எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா Mahindra 475DI Bhoomiputra மாடலுங்க. சேரு ரொட்டேட்ரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனலில் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற tractor sales video, JCB sales video, இது போல் வீடியோங்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வருங்க. எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மகேந்திரா 475DIயோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2019 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2020 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 HP கேட்டகிறீங்க. Steering normal steering, clutch single clutch, brake oil பிரேக்கோட வருதுங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் அடிச்சு போடாது. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் நல்லா கழுவி இருக்காங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு டாப் அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பட்டு பம்பரு உங்களுக்கு எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டி உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. மேலும் நம்ம சேனலை உங்களுக்கு எந்த மாதிரி வண்டி தேவைப்படுன்னு நம்மளோட வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டிராக்டர் உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம தேடி கண்டுபிடிச்சி வீடியோவாக போடுவாங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக நாங்கள் பக்கமும் ஃபோட்டோ பிடிச்சி நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம அக்ரிடெக் டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,80,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மண்டல புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.